தருமபுரியில் பாமக வேட்பாளருக்கு ஆதரவாக கடைகள் மற்றும் வீடுகளுக்கு சென்று வணிகர்கள், பொதுமக்களை நேரில் சந்தித்து அன்புமணி ராமதாஸ் வாக்கு சேகரித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பரப்புரை செய்து வரும் அன்புமணி ராமதாஸ் தருமபுரி தொகுதியில் இன்று வாக்கு சேகரித்து வருகிறார். தருமபுரி நகரில் உள்ள வேல் டெப்போ பகுதியில் உள்ள கடைகளின் உரிமையாளர்களிடம் அவர் வாக்கு சேகரித்தார். ஒவ்வொரு கடைக்கும் சென்ற அவர் துண்டறிக்கைகளை வழங்கி பா.ம.க.வின் சாதனைகளை எடுத்துக் கூறினார். தருமபுரி தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் சௌமியா அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறணும், வளம் பெறணும், வாழ்வாதாரம் பெருக்கணும். வாழ்வாதாரம்னா என்ன? இங்கே ஏதாவது வேலை இருக்குதா அந்த மாவட்டத்தில்? எங்கேயும் பெங்களூரு, ஒரிசா, கோயம்புத்தூர், அங்கே போய் பனியன் கம்பெனி வேலை செய்கிறாங்க. வேலை இல்லை. இதெல்லாம் நிச்சயமாக வேலை உருவாக்குவோம், சிப்காட்டு கொண்டு வருவோம், குடிநீர் பிரச்சனையை தீர்ப்போம். வேறு யாரும் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு நிறையா கொடுத்தாச்சு. எவ்வளோ நாள் கொடுத்துருக்கோம்? 57 வருஷம் வாய்ப்பு கொடுத்தாச்சு. ஆனால் இந்த மாவட்டத்தை பற்றி ரெண்டு கட்சியும் கவலை இல்லை. நம்ம மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, நிச்சயமாக நல்ல குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும், வேலை வாய்ப்பை கொண்டு வருவோம், வாழ்வாதாரத்தை பெருக்குவோம். ஒன்று, உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளர் ஐயா கொடுத்துருக்கார், சௌமியா அன்புமணி. இவங்க வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா வந்துட்டு இருக்காங்க. இந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகளுக்கு எல்லாம் நல்லா தெரியும் அவங்களுக்கு. அதிகமாக முதன்மை பிரச்சனை வந்து காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டம். அது என்னன்னா, காவிரி நம்ம ஊரில் தான் போயிட்டு இருக்கு. ஒகேனக்கல்ல காவிரி போகுது இல்லை, நம்ம மாவட்டத்தில் தான் தண்ணி போகுது காவிரியில். ஒவ்வொரு வருஷமும் ஒரு 20 நாள் வந்து வெள்ளம் போகும். அந்த தண்ணி போகிறது எல்லாமே கடலில் போய் சேருது. அந்த தண்ணியை ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்து பம்ப் மூலயமா மேலே ஏற்றிட்டு வந்து இந்த பகுதியில் உள்ள எல்லா ஏரி குளத்தில் நிரப்புற திட்டம் தான் காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டம். இதுக்கு நான் 10 வருஷமாக நான் போராடிட்டு வந்துட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, நடைப்பயணம் வந்தேன், 10 லட்சம் கையெழுத்து எல்லாம் தொடங்கினேன், எல்லாம் பண்ணேன் நான். ஆனாலும் அப்போ இருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, நான் எத்தனையோ முறை அவர்கிட்ட போய் கேட்டோம், ஃபண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து ஸ்டாலின் இப்போ இருக்கிறார், முதலமைச்சராக இருக்கார். அவரையும் போய் பார்த்துட்டேன். அவரையும் போய் பல முறை பார்த்துட்டு பார்க்கலாம் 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 சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஒரு திட்டம் நிறைவேறினா 80 விழுக்காடு தருமபுரி மாவட்டத்து மக்கள் வந்து பயன்பெறுவாங்க.
இதேபோல் அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்குள் சென்று அமர்ந்து வீட்டில் உள்ளவர்களிடம் பேசி வாக்கு சேகரித்தார். 57 ஆண்டுகளாக தமிழகத்தை ஆண்ட திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளால் எந்த பயனும் இல்லை என்று எடுத்துக் கூறிய அவர், பாமகவுக்கு வாக்களித்தால் மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற சௌமியா அன்புமணி பாடுபடுவார் என்றும் உறுதியளித்தார்.